வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது டைரக்ஷன் ஜனநாதன், எஸ்பி ஜனநாதன் அவங்களோட டைரக்ஷனில், ரிட்டன் ஜனநாதன் அவரோட ரிட்டனில், ஸ்க்ரீன் ப்ளே கல்யாண் கிருஷ்ணன் அவரோட ஸ்க்ரீன் ப்ளேயில், ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டா விஆர் குமார், குணசேகரன் மற்றும் ஜி நடராஜன் அவர்களோட ப்ரொடக்ஷனில், சினிமோட்டோகிராஃபி என்கே ஏகாம்பரம் அவரோட சினிமோட்டோகிராஃபியில், எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கணேஷ்குமார் அவரோட எடிட்டிங்கில், மியூசிக் வித்யாசாகர் அவர்களோட இசையில், டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிசம் ஃபிலிம்ஸ் அவங்களோட டிஸ்ட்ரிபியூட்டரில் சியாம், அவங்க பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக வந்து பார்த்தீங்கன்னா அது ரித்திகா, அருண் விஜய், கருணாஸ், அவர் பேர் என்னது பசுபதி மற்றும் பலர் நடித்து நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த நூற்றி நாற்பது நிமிடங்கள் ஓடக்கூடிய படமாக வெளிவந்த இயற்கை அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிசம்பர் மாதம்னாலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்துவ நண்பர்களுக்கு நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி இந்த மாதம் கிறிஸ்மஸ் வரும், ஸோ அதனால் அந்த ஒரு நாளாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ச சகஜோதியாக கொண்டாடணும், சந்தோஷமாக கொண்டாடணும்னு கிறிஸ்மஸ் நண்பர்கள் எல்லாமே நினைப்பாங்க, கிறிஸ்டின் நண்பர்கள் எல்லாமே நினைப்பாங்க. ஆனால் ஒன் சைடு லவ்வர்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் நாள் வந்தாலே நம்ம முத்துவோட காதல் பிரிஞ்ச நாள் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்துக்குமே தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ட்ரூவாக லவ் பண்ணியிருப்பா அப்படின்னு நம்ம இவங்களை படத்தோட ஹீரோயினை. அதான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தோட கிறிஸ்மஸ் வந்தாலே முத்துவோட காதல் பிரிஞ்ச நாள், சாரி மருதுவோட காதல் பிரிஞ்ச நாள் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டா சொல்லுவாங்க. ஒரு அண்டர்ரேட்டான படம்னா இந்த படம் தாங்க. ஒன் சைடு லவ்வர் அண்டர்ரேட்டான படம் தான் இந்த படம். ஒன் சைடு காதலுக்கும் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயின் உண்டு அப்படிங்கிறத இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. படத்தோட வேறு படத்தோட கதை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கப்பலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாலுமியாக நம்ம சாம் இருக்கா அப்படி அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுஷ்கோடியாக ராமேஸ்வரத்துக்கு வர கப்பலில் வர அப்படி அங்கே க அங்கே வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹீரோயினை பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து பார்த்தா கண்டதும் காதல். அந்த ஹீரோயினுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிங்கன்னா அவ ஒவ்வொரு கப்பலாக வந்து பார்த்தா போய் போய் பார்க்குறாங்க. ஏன் வராங்க ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தா ஒரு கேப்டனாக பார்த்துருக்காங்க. அந்த கேப்டனை வந்து பார்த்தா அவங்க பார்த்து பிடிச்சி ரெண்டு பேருக்கு லவ் ஆகி நான் கண்டிப்பாக வருவேன் உனக்காண்டி வருவேன்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் போயிட்டார் அப்படின்னு சொன்னால் போய் பல வருஷங்கள் ஆச்சு, அவர் வரவே இல்லை. ஸோ அதனால் அவர் ஒருவர் ஒருவார்னு அந்த ஒவ்வொரு கப்பலாக வந்து பார்த்துக்கிட்டா பார்த்து பார்த்து போகிறாங்க. இந்த சாம் அந்த கப்பல் அவங்க வராதனால அதை வந்து பார்த்துக்கிட்டா நம்ம சாமுக்கும் அவங்களுக்கும் உண்டான கான்வர்சேஷன் தான் படம் முழுக்க இருக்கும். என்ன தான் படம் முழுக்க எப்படி இருந்தாலும் அங்கங்கே வரக்கூடிய வசனங்கள்லாம் பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். எத்தனையோ பேர் வந்து பார்த்துக்கிட்டா கப்ப க கப்பலில் போய் கடலில் தீ இதில் புயலில் மாட்டி செத்து போயிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் மேக்ஸிமம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறத நாசுக்காக சொல்லி தன்னோட காதலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படி நம்ம ஷியாம்.
அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா என்னதான் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இருக்காது, வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு தன்னோட காதல் மேலே கொண்ட நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் தன் காதலன் வருவான் காதலன் வருவான்ட்டு கடைசி வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டுனா அவங்க வந்து பார்த்துக்கிட்டுனா விடாப்பிடியாக இருப்பாங்க. அந்த சீன்லாம் பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். பசுபதி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு சில சீன்லாம் வந்து போனாலும் கரெக்டாக நடிச்சிருப்பா. அப்படி படத்தோட காமெடியன் கருணாஸ் அவரோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும் தேவையில்ல. படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவரோட காமெடிகள். ஒரு சீனில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த காலத்து ஒயின் மேக்கிங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்களே மேக் மேக் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தில் காட்டினது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓகே, இன்றைக்கி காலகட்டம் அதை பார்த்தா சென்சாரில் காட்டுவாங்கன்னு தெரியல. பட் ரெண்டாயிரத்தி மூணில் காட்டியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. படத்தோட நடிப்பில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சியாம் சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கண்ணாலேயே வந்து பார்த்துக்கிட்டா அவங்களோட காதலை வெளிப்படுத்துகிற சீன்லாம் பார்த்தா அற்புதமாக இருக்கும். கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மருதுவை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏற்றுக்கிற மாதிரி வந்து கடைசியில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அருண் விஜய் வந்த உடனே அவங்க அதை அவரையும் ஏற்றுக்க முடியாமல் இவங்களையும் ஏற்றுக்க முடியாமல் அவங்க நிற்கிற சீன்லாம் பார்த்துக்கிட்டா அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டணும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட பாடல்கள் வித்யாசாகர் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. காதலுக்கு எந்த அளவுக்கு பாடல் பாடல் பாட்டுகள் போடணுமோ பின்னணி இசையில் பார்த்தா அற்புதம் மிரட்டியிருப்ப வித்யாசாகர். அதில் வந்து பார்த்து வித்யாசாகர் வந்து பார்த்து சூப்பராக பண்ணியிருப்படி. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த பின்னணி இசைக்காண்டியே வந்து பார்த்துக்கிட்டான் அவர் வந்து பார்த்து நிறைய மெனக்கட்டிருப்பாப்படி. அதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தில் தெரிஞ்சு அந்த ஏழு ஏழு ஏழுன்னு ஒரு மியூசிக் ஒன்று வரும். அந்த மியூசிக்கெலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பல பேர் பார்த்தா பிரிண்ட் வச்சுருக்காங்க. பட் ஆனால் அது வெளியே தெரியல. அண்டர்ரேட்டடான படம், அண்டர்ரேட்டடான மியூசிக்னால் அது இந்த படம் தாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் அப்போ கொண்டாடி தவற கொண்டாட தவறிய படம் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல பேரால் சிலாஜி பேசிக்கிட்டு இருக்க படம் இந்த படம். உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் அப்படி அவரோட காதல் கைகூடாமல் போயிருமே போச்சே அப்படின்ட்டு இன்றைக்கி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க அந்த ஒரு படம். அந்த சீன் பல பேரால் ஏற்றுக்க முடியாத சீன். கடைசி இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டா பல பேர் அவர் வராமே இருந்துக்கலாமே, அந்த கேப்டன் வராமே இருந்துக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய சீன்னா அந்த ஒரு சீன் தான் இயற்கை படத்தில். உங்களுக்கு என்ன சீன் பிடிச்சிங்க தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, நாலு பேருக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்ஸாக நம்ம சேனல் அதிகமாக ப்ரொமோஷன் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்ஸ் அதிகமாக ப்ரொமோஷனுக்கு எனக்கு வழிவகுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக லைக் பண்ணுங்கள். Thank you.